அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணி, சண்முகம், வெட்டுக்கிளி, உடன்குடி இவங்க எல்லாருமா சேர்ந்து வைகுண்டத்தை தேடிக்கிட்டே இருக்காங்க. டேய் நாமளும் ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா, தேடியாச்சு, தேடி பார்த்தும் கிடைக்கல, அதனால நம்ம போஸ்ட் அடித்து ஒட்டிடலாமா, யாராவது இவங்களை பார்த்தா எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு ஃபோன் நம்பர் கொடுத்துடலாங்கிறாங்க பரணி. ஆமாம்மா நீ சொல்கிறதும் சரிதான், பார்த்துருந்தாங்கன்னா நமக்கு உடனே தகவல் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி வைகுண்டத்தை காணோன்னு போஸ்ட் அடிக்கலான்ட்டு ப்ரெஸ் வரைக்கும் போகிறாங்க சண்முகம்.
யாராவது
ஸ்கூலில் அறிவழகன் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ எல்லா டீச்சர் ஆசிரியர் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அங்கே மாலதி டீச்சரும் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அறிவழகன் ரத்னாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி கேட்குறாங்க, என்ன சார் நீங்களும் சாப்பிட வேண்டியதானே, ரத்னா டீச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களாங்கிறாங்க. இல்லை இல்லை ரத்னா வந்துடட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறோங்கிறாங்க. என்ன சார் நீங்கள் அவங்க கொஞ்சமாச்சும் மதிக்கிறாங்களா, மதிக்காதவங்களுக்காக ஏன் சார் இப்படி காத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி டீச்சர்.
நீங்கள்
எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்னா மதிப்பு மரியாதை அதையும் தாண்டி எங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்கு.
மாலதி
மாலதி டீச்சர், எனக்கு தெரிஞ்ச ரத்னா டீச்சரும் இவங்களை பார்த்தாவே எரிஞ்செரிஞ்சுதான் விழுவாங்க, ஆனாலும் இவர் தான் அவங்களுக்காக காத்திருக்காங்கன்னு சொல்றாங்க பக்கத்து டீச்சர். ஆனா இவர் தான் 8ஆம் கிளாஸ்ல இருந்து ரத்னா டீச்சரை லவ் பண்ணனதா சொல்லிட்டு இருக்காரு. கம்பி கட்டு கதையெல்லாம் சொல்லுவாரு. ஆனா ரத்னா டீச்சர் அதையெல்லாம் மறந்துட்டு தூக்கி போட்டுட்டு அவங்க வேலையனும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்கிறாங்க. ரத்னா டீச்சருக்கும் அன்பு பாசம் எல்லாமே என் மேலேயும் இருக்கு. அன்னைக்கு தேவையில்லாம பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதுல இருந்து தான் அவங்களுக்கு என் மேல கோவம், வேற எந்த காரணமும் இல்லைங்கிறாங்க அறிவழகன். ஆனாலும் ரத்னா டீச்சருக்கு உங்களை பிடிக்கலன்னு சொன்னாலும் உங்களால் அதை ஏற்றுக்க முடியல, சரி விடுங்க விடுங்க, நான் வெஜிடபிள் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு ஸ்பூனில் எடுத்து மாலதி டீச்சர் அறிவழகனுக்கு ஊட்ட போகிறாங்க.
சரி
ஐயோ இல்லை வேண்டாங்க, இதோ நானே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. அட என்னங்க நீங்கள் தானே பண்ணி பார்க்க சொன்னேன், அது கூட சாப்பிட மாட்டீங்களா, விடுங்க நானே எடுத்துக்கிறேங்கிறாங்க அறிவழகன்.
டேஸ்ட் சரி
எங்க ஊட்டுறதுக்காக தானே நான் ஒரு கை எடுத்திருக்கேன், ஃபுல்லாவாக சாப்பிட வைக்க போகிறேன், இந்தாங்க ஒரு கை மட்டும்தானே சாப்பிட்டு பாருங்கன்னு மாலதி அறிவழகனுக்கு ஊட்டுறாங்க. அப்போங்க கரெக்டாக ரத்னா வந்து இதை பார்த்துக்கிறாங்க. ரத்னாவை சைடில் பார்த்துக்கிட்டே மாலதி அறிவழகனை ரொம்ப தாங்குறாங்க. ரத்னா வந்ததையும் அறிவழகன் பார்த்ததும் ஐயோ ரத்னா ரத்னா இங்கே வாருங்களேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ரத்னா கோவத்தோட திரும்பி போனதை பார்த்துட்டு ஐயோ என்னங்க நீங்கள், நானே வேண்டான்னு சொன்னனால இப்போ பாருங்க ரத்னா கோவிச்சுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அறிவழகன் பின்னாடியே ஓடுறாரு.
எப்படியோ
போங்கடா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மாலதி டீச்சர் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பரணி முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி என்னடா மாமாவை கண்டுபிடிச்சிட்டியாங்கிறாங்க. இன்னும் இல்லைல்ல, நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், 4 ஆள் இதுக்குன்னு ஸ்பெஷலாக போட்டிருக்கிறேன், எல்லாரும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு எங்கேயுமே காணோம், கடைசியில் கோயில தான் இருந்ததா பார்த்ததா சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ இது வரைக்கும் எங்கேயும் காணலையே, எனக்கு நினைச்சா கோவமாக வருது, போட்டிருந்தா வீட்டுக்கு வர வேண்டியதானே, அங்கங்கே எதுக்கு படுக்கணும் அப்படின்னு முத்துப்பாண்டி கோவப்படுறாங்க.
தண்ணி ஏ
கோவப்பட்டு என்னடா செய்யறது, நேற்று போனவர் இன்ன வரைக்கும் காணோம், எனக்கு பார்த்த நினைச்சா பயமா இருக்குதுங்கிறாங்க பரணி. எனக்கும் கோவம் வருது, உன் புருஷன் செஞ்ச காரியம் அப்படி, என்ன செய்யறது, வயசானவர் அவருக்கு அந்த கோவம் இருக்குமல்ல, அதை வெளிக்காட்டிக்க முடியாம தான் அவரும் எங்கேயோ போயிட்டார் போல இருக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் எனக்காக ப்ளீஸ் எப்படியாவது மாமாவை தேடி கண்டுபிடிச்சிடடா, அசால்ட்டாக இருந்துடாதேன்னு பரணி சொல்லவும் நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ முதல்ல போன வையே, எங்கே இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க முத்துப்பாண்டி. சண்முகமும் எல்லா இடத்துலையும் போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க, யாருமே தெரியல பார்க்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடைசியாக மூப்பனார் அண்ணாச்சிக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன அண்ணாச்சி எங்கள் அப்பாவை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதாங்கிறாங்க. நானும் இன்னை வரைக்கும் இல்லாமல் தேடி அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் வைகுண்ட சர்வால் எங்கே போனார்னே தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க மூப்பனார் அண்ணாச்சி.
ஓய்வு
சர்வால் என்னையும் சேர்த்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் 4 பேர் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், டிபார்ட்மெண்ட்டுக்கும் தகவல் கொடுத்தாச்சு, கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க மூப்பனார் அண்ணாச்சி.
வெளியூர்
கண்டுபிடிச்சா எனக்கும் உடனே தகவல் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க சண்முகம். சரி அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு மூப்பனார் தேட ஆரம்பிக்கிறாங்க. வைஜெயந்தியும் குரு இன்ஸ்பெக்டரும் 2 பேரும் வந்துட்டு இருக்காங்க. அப்போ போஸ்டரை பார்த்ததும் என்ன இப்போ தான் காணவில்லைங்கிற போஸ்டரே அடிச்சிருப்பான் போல இருக்கு இந்த சண்முகம்னு கேட்குறாங்க வைஜெயந்தி. ஆமாம் மேடம், இன்னைக்கு காணவில்லைன்னு போஸ்டர் அடிக்கிறான், நாளைக்கு கண்ணீர் அஞ்சலின்னு போஸ்டர் அடிப்பான் போல இருக்குங்கிறாங்க. ஆமாம், அந்த வைகுண்டம் எங்கே தான் இருக்கான், கண்டுபிடிக்க முடியாத இடத்துல தான் இருக்கான். ஆனாலும் இந்த சண்முகம் அவன் குடும்பத்தாள் மேலே ரொம்ப பாசம் அதிகம் மேடம், அப்பாவை காணமேனு கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருப்பான் மேடம்ங்கிறாங்க குரு. அப்படியே சொல்றீங்க, அவன் கண்ணீர் விட்டு கதறதா நான் பார்க்கணுமே, நான் பார்க்கலாமாங்கிறாங்க வைஜெயந்தி.
இந்த நேரத்தில்
அந்த சண்முகம் எங்கே இருப்பான்னு தெரியலையே மேடம்ங்கிறாங்க குரு. சரி இந்த போஸ்டரையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகலாம், அநேகமாக அங்கே தான் இருப்பானா இருக்குங்கிறாங்க வைஜெயந்தி. சரி மேடம் போய் பார்க்கலான்னு போய்கிட்டே இருக்காங்க. அங்கே வைஜெயந்தியும் குருவும் வராங்க. என்ன சண்முகம் உங்கள் அப்பாவை காணான்னு வீரா சொன்னா தகவல் கிடைச்சதான்னு கேட்குறாங்க.
ஏதாவது
சண்முகம் இன்னும் கிடைக்கல மேடம்ங்கிறாங்க. கவலைப்படாதீங்க, வீரா சொன்னதுமே நானும் 2-3 டீம் ஏற்பாடு பண்ணி தேட சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி.
மேடம்
எங்கள் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா நான் காலத்துக்கும் உங்களை மறக்கவே மாட்டேங்கிறாங்க சண்முகம். ஆமாம், உங்கள் அப்பாவுக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஐயோ, எங்கள் அப்பாவுக்கு எதிரிங்கெல்லாம் யாருமே கிடையாது, அவர் ஒரு வாயிலா போச்சு மேடம், அவர் அதிகமாக யாருக்கிட்டையும் சண்டைக்கெல்லாம் போக மாட்டார், அவருக்கெல்லாம் எங்களுக்கு எதிரிங்கன்னு யாருமே கிடையாதுங்கிறாங்க. சரி உங்களோட எதிரிங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்கவும், தொழில் ரீதியாக அரசியல் ரீதியாக இப்படி ஏதாவது சிறப்பான எதிரிகள் யாராவது இருக்காங்களான்னு கேட்கவும் அப்படியெல்லாம் யாரும் இல்லைங்கிறாங்க சண்முகம். தொழில் ரீதின்னு பார்த்தா எங்கள் அத்தை வீட்டுக்காரர் தான் எங்ககிட்ட எப்பவுமே மோதிக்கிட்டு இருப்பாரு, ஆனால் அவர் போய் இதெல்லாம் செய்வாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க. வைஜெயந்தி சண்முகத்துக்கிட்ட, ஆமாம் நீங்கள் எப்போ தாடியெல்லாம் எடுத்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எப்போ எடுத்தீங்க, இப்போ தான் எடுத்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு உடன்குடி பதில் சொல்கிறாங்க, 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, அதுக்கப்புறம் தாடியோடு இருந்தார், இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. தங்கச்சியோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணுங்கிறதுக்காகத்தான் வேண்டிக்கிட்டு தான் தாடியோடு இருந்தார். திடீர்னு தாடி எடுத்துட்டு அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போதான் மேடம் எங்களுக்கு பழைய சண்முகத்தை பார்த்த மாதிரியே இருக்குங்கிறாங்க உடன்குடி. ஆமாண்டா, இதே சண்முகத்தை தான் பார்க்கணுன்னு நானும் இவ்வளவு நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறாங்க வைஜெயந்தி. சண்முகம், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, அப்போத்தானே எங்களால் தாராளமாக கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா யாராவது கடத்திருப்பாங்களான்னு சந்தேகப்படுறீங்களா மேடம்னு உடன்குடி கேட்கவும், எங்கேயும் விசாரிக்கணுமில்ல, அதுக்காகத்தான் நான் கேட்குறேன்.
எல்லா
ரொம்ப பெரிய எதிரினா கொலை கூட பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சந்தேகப்படுறோங்கிறாங்க குரு. ஐயோ என்ன இப்படியெல்லாம் சொல்றீங்களே, கொலையா? கொலையெல்லாம் அது யார் செய்வா? எங்கள் அப்படி ஒரு காரியத்துக்கெல்லாம் போகக்கூடிய ஆள் கிடையாது. எனக்கும் சரி எங்கள் அப்பாவுக்கும் சரி பெரிய எதிரிங்கெல்லாம் யாருமே கிடையாது. இப்போ இல்லை சண்முகம், 6-7 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது இருந்தாங்களா?
மேடம்
நாங்கள் இந்த ஊர்லேயே தான் இருக்கோம், இந்த ஊரில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நல்ல விதமாக தான் பழகிட்டு இருக்கோம், அப்படி எதிரிங்க யாருமே கிடையாதுங்கிறாங்க சண்முகம்.
ஆமாம்
உங்கள் மேலே கோபத்தில் தான் உங்கள் அப்பா போனார்னு சொன்னாங்களே, அப்போ அது உண்மையான்னு கேட்குறாங்க குரு. ஆமாம், அது ஒரு சின்ன குடும்ப பிரச்சனை, அவருக்கு ஒரு மன வருத்தம் இருந்தது, ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் அவர் அப்படி செஞ்சதே இல்லை.
அதுக்கு ஆமாம்
உங்கள் அப்பாவுக்கு குடிக்கிற பழக்கமெல்லாம் இருக்கான்னு கேட்குறாங்க குரு.
ஆமா, மன கஷ்டம்னா குடிப்பாரு. முந்தியெல்லாம் குடிச்சிட்டு இருந்தாரு, இப்பெல்லாம் அப்படி குடிக்கிறதே இல்லை.
இல்ல
அப்படி குடிப்பழக்கம் இருந்தா அவரே மனக்குழப்பத்துல சூசைட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க குரு. உங்க அப்பா இதுக்கு முன்னாடி சூசைட் அட்டன் பண்ணியிருக்காரான்னு கேட்குறாங்க குரு. ஆமா, எதுக்காக இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். அப்படி நினைப்பெல்லாம் எங்க அப்பாவுக்கு வராது, நீங்க அப்படியெல்லாம் கேட்காதீங்க.
அடா
அப்படி இல்லைங்க, மனுஷனுக்கு எப்ப வேணாலும் என்ன நினைப்பு வேணாலும் வரலாம். தற்கொலை முடிவுங்கிறது திடீர்னு எடுக்கிற முடிவு தானே. வைஜெயந்தி சண்முகத்தையே பாக்குறாங்க. தாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி செஞ்ச வேணை இப்ப தாடி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து முன்னாடி நிக்குதுல்ல, அனுபவிடான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க வைஜெயந்தி. அதான் மேடம் சொன்னாங்கல்ல, எங்கேயும் விசாரிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதனால தான் நானும் கேட்டேன்னு சொல்லி மழுப்புறாங்க குரு.
எல்
சரி சண்முகம், நீங்கள் பயப்படாதீங்க, எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வைஜெயந்தி சொல்லிட்டு வைஜெயந்தி குருவும் அங்கிருந்து போகிறாங்க. என்னடா உடன்குடி இப்படியெல்லாம் இந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்கங்கிறாங்க. அதான் எனக்கும் ஒன்றும் புரியலைங்கிறாங்க உடன்குடி. ஐயோ அப்பா, நீ எங்கே இருந்தாலும் வந்துரு, எனக்கு பயத்தை காட்டாத, எனக்கு பயமா இருக்கு அப்பா, நீ வந்துரு வந்துருன்னு வேண்டிக்கிறாங்க சண்முகம்.
வைஜெயந்தி
குருவும் போயிட்டு இருக்கும்போது என்ன மேடம் உங்களுக்கு சந்தோஷமானு கேட்குறாங்க. இன்னும் எனக்கு முழு சந்தோஷம் கிடைக்கல குரு. அன்னைக்கு நான் கதறி அழுதான் பாரு, அந்த அழுகை இன்னும் அவன் அழுகலையே, அவனும் கதறி கதறி அழுகணும். அவனும் அப்படி கண்டிப்பா கதறி அழுகுவான் மேடம், அது கூடிய சீக்கிரம் நடக்கும் பாருங்க. அதுக்காகத்தான் குரு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் விட்ட கண்ணீர் அவனும் ஒவ்வொரு துளியா சிந்தனும். மேடம் முதல்ல பரணின்னு சொன்னீங்க, இப்ப சண்முகம் சண்முகம்னு சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க குரு. உங்களுக்கு துரோகம் பண்ணது பரணியா சண்முகமான குரு கேட்கவும், நான் என்ன பரணின்னா உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் ஆமாங்கிறாங்க.
என்னோட
ஏம்ல பரணியும் ஒருத்தி தான், ஆனா நான் கதற வைக்க வேண்டியது சண்முகத்தை தாங்கிறாங்க.
அந்த
எனக்கு ஒன்றும் புரியலையே மேடம்ங்கிறாங்க குரு. உனக்கு புரிய வைக்கணுமா என்னோட கதையை கேளு.
ஒரே
நாளையில என்னைய தாலி ஏற்க வச்சவன் தான் அந்த சண்முகம். அன்னைக்கு நான் பட்ட வேதனையை அதே வேதனையை அவன் அனுபவிக்கணும்னா அந்த பரணி அதான் சண்முகத்தோட பொண்டாட்டியும் சாகணும். புருஷன் செத்த வலியை நான் அனுபவிச்ச மாதிரி அவன் பொண்டாட்டி செத்த வேதனையை அந்த சண்முகம் அனுபவிக்கணுமல்ல, அதைத்தான் நான் அவ்வளோ விளக்கமா உனக்கு நான் சொன்னேங்கிறாங்க வைஜெயந்தி. மேடம் அப்படி என்னதான் நடந்ததுன்னு நானும் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறாங்க குரு. இதுக்கப்புறமும் மூடி மறைச்சு என்னாக போகுது?
நான்
IPS ரேங்க்ல ஆஃபீஸராக வந்தவர், என் வீட்டுக்காரர் பிரம்மன் குரூப்ல எழுதி வந்தவர். அப்போ அவர் இன்ஸ்பெக்டர், நான் DSP.
அப்
அப்போதான் ஒரு நாள் அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தார். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு பொறையேறுது. எங்கள் அம்மா கூட ஏமாப்பிள்ள எதுக்கு இவ்வளோ அவசரம், கொஞ்சம் பொறுத்து பொறுமையாக சாப்பிடலாமல்லன்னு சொல்லும்போது அப்போ கூட நான் சொல்கிறேன், அவருக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டியூட்டி இருக்குது, எங்க அந்த கோயில் சமாசரம் தானேன்னு கேட்குறாங்க வைஜெயந்தி.
அம்மா ஆமா
ஆமாம் வைஜெயந்தி, அந்த கொடைக்கானல் எஸ்டேட்டை நம்ம வாங்குற வரைக்கும்னு சொல்லவும் வைஜெயந்திக்கு சிரிப்பு தாங்க முடியல.
என்ன
என்ன மாப்பிள்ள நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்கிறாங்க பாட்டி.
அத்தே
நம்ம முருகன் கோயிலுக்கு வைரம் பதிச்ச தங்க கவசம் கிரீடத்தோட ரெண்டு பேர் மலேசியாலேருந்து வராங்க. அடே அப்பா, முருகனுக்கு வைர கிரீடமானு கேட்குறாங்க பாட்டி. ஆமாத்த, தங்கத்துல வைரம் பதிச்ச கிரீடம், அதுவும் முருகனோட தலைக்கு ஏற்ற மாதிரி அளவெடுத்து அதை கொண்டு வராங்க.
தங்க அடே அப்பா
ரொம்ப விலை அதிகமாக இருக்குமல்லங்கிறாங்க பாட்டி. என்னதான் கம்மியாக எஸ்டிமேட் போட்டாலும் 5 கோடி ரூபாயெல்லாம் தேருங்கிறாங்க. அவங்க தூத்துக்குடி ஏர்போர்ட்லேருந்து வர்றாங்க, பாதுகாப்புக்காக நான் தான் போக போறேங்கிறாங்க. சரி உங்களோட பிளான் என்னன்னு வைஜெயந்தி கேட்கவும், கோயில் தர்மகர்த்தா கிட்ட டீல் பேசியாச்சு, கோயில் கணக்குக்கே போகாம கிரீடம் நம்ம கைக்கு வந்துடும்னு சொல்றாங்க.
கோயில்
அந்த கோயில் தர்மகர்த்தாவுக்கு 2.5 கோடி, நமக்கு 2.5 கோடி, எப்படி நம்ம டீல் கரெக்டா நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. அடே அப்பா, 2.5 கோடினா அவ்வளவு பணம் வாங்குறாங்க பாட்டி. ஆமாத்த, 2.5 லட்சம் நினைச்சிங்களா? 2.5 கோடி, நினைச்சு பார்க்க முடியாத பணங்கிறாங்க. ஏங்க உங்களோட பிளான் என்னன்னு தானே நான் கேட்டேங்கிறாங்க வைஜெயந்தி.
போற
போற வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆக போகுது, மலேசிய தம்பதிகளும் பரிதாபமா இறந்து போக போறாங்க.
அது
எப்படி மாப்பிள்ள ஆக்சிடென்ட் ஆகும்னு பாட்டி கேட்கும் போது, அம்மா அது அப்படிதாம்மா, கேள்வி கேட்காத இருக்கவே மாட்டியா, நீ கொஞ்சம் சும்மா இரு, அவர் போட்ட பிளான் கரெக்ட் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நானும் மாரியப்பன் தான் கெஸ்காடா போக போறோம்.
அவங்க
போற வழியிலேயே ஆக்சிடென்ட் பண்ணி 2 பேர்த்தையும் சொர்க்கத்துக்கே முருகன்கிட்ட அனுப்பி வைக்க போறோங்கிறாங்க முருகன்.
அதுக்கப்புறமா
அதுக்கப்புறமா கிரீடத்தோட நாம எஸ்கேப் ஆயிடலாம் பாருங்கிறாங்க. ஏங்க அந்த திருச்செந்தூர் முருகன் அருளால அந்த கொடைக்கானல் எஸ்டேட்டு நம்ம கைக்கு வந்துரும்னு சொல்லுங்க. ஆமா வைஜெயந்தி, நாம போட்ட பிளான் மட்டும் சக்சஸ் ஆயிட்டா நிச்சயமா அந்த கொடைக்கானல் நமக்கு தான்ங்கிறாங்க. மாப்பிள்ள இது மனுஷ விஷயம் இல்ல, சாமி விஷயம், ஏதாவது தப்பா நடந்துட்டா என்ன மாப்பிள்ள பண்றதுங்கிறாங்க. இதை பாருங்கத்த, இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததே அந்த சாமி தான், விட்டா மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காது பார்த்துக்கோங்க. முருகனுக்கு பால் அபிஷேகமே போதுமே, வைர கிரீடம் இருந்தா என்ன, அவருக்கு இல்லைன்னு என்ன. சரி சரி, இது விஷயமா நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு, நான் வர்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க விருமன். நடந்த கதைகள் எல்லாம் வைஜெயந்தி IPS குரு கிட்ட சொல்லிட்டு வராங்க. என் வீட்டுக்காரும் கான்ஸ்டபிளும் அந்த மலேசிய தம்பதிகளை கார்ல கூட்டிட்டு வரும்போது அப்பதான் எதிரவும் சண்முகம், அப்பதான் சண்முகமும் மளிகை சாமானமெல்லாம் வண்டியில ஏற்றிக்கிட்டு அவங்களே எதிர வந்துட்டு இருக்கிறாங்க. மலேசிய தம்பதிகள் 2 பேரும் கார்ல வரும்போது அந்த அம்மாவுக்கு சந்தேகம் வருது. எங்க இது ஒன்றும் கோயிலுக்கு போற வழி மாதிரி தெரியலையே, இது எங்கேயோ தனியா போற மாதிரியெல்லாம் இருக்கு, கோயிலுக்கு போற வழியா இருந்தா மெயின் ரோடாவெல்லாம் இருக்கும், இது காட்டு பகுதியா இருக்குங்கன்னு சொல்றாங்க. ஆமாமா எனக்கும் அப்படித்தான் சந்தேகமா இருக்குன்ட்டு உடனே இன்ஸ்பெக்டர் விருமன் கிட்ட கேக்குறாங்க. என் இன்ஸ்பெக்டர் வேற ரூட் மாதிரி இருக்குன்னு கேட்கவும், ஆமா சார் இது ஷார்ட் ரூட், சீக்கிரமா போயிடலாங்கிறாங்க விருமன். எனக்கு என்னமோ தப்பா படுது, கையில இருக்கிற கிரீடம் ரொம்ப காஸ்ட்லியான கிரீடமுங்க, எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கணும்னு அந்த அம்மா சொல்லுவோம்.
நீங்க
இங்க பாருங்க சார், நாங்க என்ன வேகமா போக சொல்லி உங்ககிட்ட சொன்னோமா, வண்டியை மெயின் ரோட் வழியே திருப்புங்க, எனக்கு சரிப்பட்டு வரலன்னு சொல்லவும் விருமன் அவங்க குணத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க.
நீங்க இதெல்லாம்
நான் ஒன்றும் உங்ககிட்ட கேட்கலையே, உங்ககிட்ட யாராவது வழி கேட்டாங்களா, பேசாம வாயை மூடிக்கிட்டு உட்காரியா, வாயை மூடு அப்படின்னு சொல்லவும் மலேசிய தம்பதி 2 பேர்த்துக்குமே சந்தேகமா வந்துடுது, அதிர்ச்சியாகவும் இருக்கு. என்னங்க மரியாதை இல்லாம பேசுறீங்க, நான் யாருன்னு தெரியுமில்லன்னு கேக்குறாங்க. யோ நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, ஏதாவது பேசின தொலைச்சிடுவேன் ஜாக்கிரதை, மூச்சு விடாம கம்முன்னு வரணும்னு விருமன் மிரட்டி கூட்டிட்டு வராங்க.
மலேசிய
தம்பதிங்க 2 பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இந்த கிரீடத்தை புடி, கார் ஓட்டிட்டு போற டிரைவரை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விட்டுட்டா அவன் ஏதாவது ஒரு இடத்துல கார் நிறுத்திட்டானே ஆகணும்னு நினைச்சிட்டு அவங்க தலையை கிரன்னு இழுத்து பிடிச்சிக்கிறாங்க.
இந்த
காரை ஓரமா நிறுத்த போறியா இல்லையா, இல்ல விட்டுமா அப்படின்னு அவங்க காதை ரெண்டையும் பிடிச்சிட்டு தலையை அங்கங்க அசைத்து விடும்போது காரை உழட்டிக்கிட்டு போறாங்க.
குவாலிட்டி
யோ நிறுத்தியா, காரை நிறுத்து நிறுத்துங்கிறாங்க அந்த மலேசியக்காரரு.
யோ
கார் ஓட்டிட்டு அவன் தலையை விடுயா அப்படிங்கிறாங்க விருமன்.
இல்லைங்க
கார் நிறுத்துற வரைக்கும் விட்டுறாதீங்கிறாங்க அந்த அம்மா. கொஞ்ச நேரம் இப்படியே போராட்டத்துக்கு மத்தியில போய்கிட்டே இருக்கு. காரை ஓட்டிக்கிட்டே அங்கங்க ஓட்டிக்கிட்டு போறாங்க. அப்பதான் சண்முகம் எதிர வராங்க. என்னது நம்ம இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிள் தான் போவாங்க போல இருக்கு, காரை இந்த ஓட்டு ஓட்டிக்கிட்டு போறாங்க, இப்பதான் என்ன பழகுறாங்களா அப்படின்னு சண்முகம் பார்த்துட்டு வராங்க.
இல்லையே
ஏதோ தப்பா இருக்கே, இது நம்ம கோயில் ஸ்டாண்ட் வண்டியாச்சே, இதை யார் இப்படி எடுத்துட்டு போறாங்க, அதுவும் இந்த ஓட்டு ஓட்டிக்கிட்டு போறாங்க, இவன் என்ன கார் ஓட்டுறானா இல்ல பிளைட் ஓட்டுறானா, தப்பா இருக்கு விடக்கூடாதுன்னு சண்முகம் காருக்கு பின்னாடியே போறாங்க.
ஏதோ விருமன்
அவர் கார் ஓட்டுறதுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாக்காரரை கையை பிடிச்சு தள்ளி விடுறாங்க.
காரை
நிறுத்துற வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓட்டுற மாதிரி அவங்களும் தலையை பிடிச்சு அங்கங்க நெவிச்சு பாக்குறாங்க. காரை நிறுத்தாமையே போய்கிட்டு இருக்கிறாங்க.
டேய்
இப்ப வண்டியை நிறுத்த போறியா இல்லையா அப்படின்னு மலேசியாக்காரரும் அந்த அம்மாவும் பதறிக்கிட்டு இருக்காங்க.
சார்
இவன் என் தலையை பிடிக்கிற வேகத்துல வண்டியை எங்கேயாவது இடிச்சிருவான் போல இருக்கு, என்னால முடியலையே சார், இவர் பாருங்க என்னமா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்லுவோம்.
யோ கார்
அவனை காரோட்ட விடியா அப்படின்னு விருமன் சொல்லுவோம். ஒரு ஓரமா நிறுத்துற வரைக்கும் நானும் விட மாட்டேன்னு சொல்றாங்க மலேசியக்காரரு. நிறுத்த சொல்லியா வண்டியா அப்படின்னு சொல்லி அந்த மலேசியக்காரரு அவர் கழுத்தை பிடிச்சு அங்கங்க திருவிக்கிட்டு இருக்கிறாங்க. திருவண வேகத்துல காரும் அதே மாதிரி ஒரு மரத்துல முட்டி மோதி நிக்குது.
அதுல இருந்து
அந்த அம்மாவும் மலேசியக்காரரும் தப்பிச்சு வரும்போது விருமன் இன்ஸ்பெக்டரும் அந்த கான்ஸ்டபிளும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து வளைச்சு பிடிச்சுக்கிறாங்க.
என்ன
கிரீடத்தை கொண்டுகிட்டு தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறீங்களா, எங்களை தாண்டி எங்கேயும் போக முடியாது. ரெண்டு பேரும் அந்த விருமனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. சார் எங்களை விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்னு கெஞ்சுறாங்க. அப்போ அந்த கான்ஸ்டபிள் பின்னாடி சொருகியிருந்த கத்தி எடுத்து அந்த விருமன் கையில வீசுறாங்க. விருமனும் கேட்ச் பிடிக்கிறாரு.
கத்திய
பார்த்ததும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கெஞ்சுறாங்க. சார் எங்களை விட்டுருங்க சார், ஒன்றும் செஞ்சிடாதீங்க சார், இல்லை எங்கேயும் யாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்ல மாட்டோம், போலீஸ் நீங்களே இப்படி செய்யலாமா சார்?
வெளியில
கத்தியை ஓங்கி குத்துறக்காக போறாங்க. அப்ப அந்த மலேசியக்காரர் ரெண்டு பேருமே முருகா எங்களை காப்பாத்துன்னு வேண்டிக்கிறாங்க.
கொடுத்த
குரலுக்கு வந்து நிக்கிறாங்க. சண்முகம் வந்ததும் அந்த போலீஸ்காரர் வயிற்றுல ஓங்கி ஒரு உத கொடுக்குறாங்க. கையில வச்சிருந்த கத்தி பறந்தடிச்சுக்கிட்டு போய் விழுது. என்னடா வெறுமா போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மலேசியாவில இருந்து காணிக்க கொடுக்க வந்தவங்க கிட்ட ஆட்டுக்குள்ள வச்சு நீ கொலை பண்ண பாக்குறியா?
காட்
உன்ன மாதிரி ஆளுகனால தாண்டா போலீஸ்க்கே அசிங்கம்னு அடியா அடிச்ச தும்சம் பண்ணி தூர விசிறாங்க. கூட வந்த கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப நம்பிக்கையானவர் போல இருக்கு. சண்முகத்தை பின்னாடி நின்று ஐயா வந்து அடிங்க ஐயா, வாங்க சார் வாங்க வாங்க, நான் இழுத்து பிடிச்சிட்டேங்கிறாங்க.
ஏ
நீயா விட்டுட்டா உனக்கு நல்லது, இல்ல கொன்னே போட்டுருவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் கிரன்னு இறுக்கி பிடிக்கிறாரு.
சன்
அவர் பிடியில இருந்துகிட்டே விருமனை அடிச்சு நொறுக்கி தள்ளுறாரு. கான்ஸ்டபிளையும் ஒரு திருகு திருகி முன்னாடி இழுத்து தள்ளி ஒரே தள்ளு தள்ளி விடுறாங்க. அங்க போய் குப்புறடிக்க விழுறாரு.
மலேசிய
தம்பதிங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்பதான் பெருமூச்சே வருதா. அப்பாடா எப்படியோ இந்த காணிக்கையும் காப்பாத்தியாச்சு, நம்ம உசுரையும் காப்பாத்தியாச்சுன்னு நிம்மதியா இருக்காங்க. விருமன் கீழே விழுந்த வேகத்துல பின்னாடி வச்சிருந்த துப்பாக்கியை எடுக்கிறாங்க. அடுத்தது எல்லாருமே அலறாங்க. துப்பாக்கியை கொண்டு வந்ததும் சண்முகம் அப்படியே அவங்க கையை முறுக்கி பிடிச்சு, இந்தாடா சுடணுமா ஆசையா, நீயே சுட்டுக்கோ, நகை பணத்தையெல்லாம் திருடிட்டு போய் தூக்குல தொங்குறத விட ஓன் துப்பாக்கியால நீயே சுட்டுக்கிட்டா இதை விட நல்லதுதான் அப்படின்னு சொல்லி துப்பாக்கி முனைய நெத்திக்கு நேரா திருப்பிடுறாங்க.
விருமன் ஒழுங்க
நான் சொல்றதை கேட்டு நீ வரணும், போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பொறுக்கித்தனமா பண்ற அண்ணாச்சி இந்தாங்க இந்த துப்பாக்கியை பொடிங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் விருமனோட கையை பின்னாடி வச்சு துண்டால நல்லா இறுக்கி கட்டி விடுறாங்க.
சன்
அண்ணாச்சி வாங்க கோயில்ல போய் காணிக்கையை செலுத்தலான்னு எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. கோயில் ஊர்க்காரங்களும் சரி மேலதிகாரிங்க எல்லாருமே மலேசியால இருந்து வராங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அங்க
தர்மகர்த்தா சவுந்தரபாண்டியும் நிக்கிறாங்க. பாண்டியம்மாவும் பக்கத்துல நிக்கிறாங்க. என்னலே சவுந்தரம் இப்படி ஆயிப்போச்சு, உண்மையிலேயுமே அந்த வெறுமை எங்கேயுது கிரீடத்தை காப்பாத்திட்டானாங்கிறாங்க. ஆமாக்கா எனக்கு அதான் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எவ்வளவு யோசனை பண்ணி அந்த இன்ஸ்பெக்டரோட சேர்ந்துக்கிட்டு நானும் திட்டம் போட்டு வச்சிருந்தக்கா, இப்படி ஆயிப்போச்சேக்கா.
டேய்
அந்த ஒண்ணுக்கு ஆகாதவன் தான் உன் பேச்சை கேட்பான்ல, அந்த இன்ஸ்பெக்டருக்கு சொல்லி அவனை விட்டுற சொல்ல வேண்டியதானே. அக்கா நான் தான் திருட சொன்னேன்னு என்னை நானே காட்டி கொடுக்க சொல்றியா, நீ பேசாம அமைதியா இருக்கா. அந்த கிரீடத்து மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை விட இப்போ அவர் என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தாங்க முக்கியம். பேசாம நல்ல மாதிரியே நடிச்சு காட்டு. நான் தான் அந்த இன்ஸ்பெக்டரை எஸ்கார்டா ஏற்பாடு பண்ணி விட்டேன்.
இப்ப
டிபார்ட்மெண்ட்டுக்கே பெரிய கெட்ட பேர் ஆகி போச்சேங்கிறாங்க டிஎஸ்பி.
சார்
என்னதான் நடந்ததுன்னு ஊர்க்காரங்க கேட்குறாங்க. அதான் முழுசா தெரியல, மலேசியாக்காரங்களா வந்து உண்மையை சொன்னா தான் நமக்கு தெளிவா புரியுங்கிறாங்க டிஎஸ்பி. இப்போ வந்துருவாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சண்முகம் வந்துட்டாங்க.
வாங்க நச்சி, வாங்க வாங்க, இவங்க எல்லாருமே கோயில் தலைவர்கள் தான், வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்களே.
போறாங்க.
சண்முகம் பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சிருக்க போல இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஆமா,
ஆமா, நம்ம ஊர் கோயிலுக்கு காணிக்க கொடுக்கறதுக்கு வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அந்த போலீஸ்கார திருட்டு பையன் இவங்க கிட்டயே திருட பார்த்திருக்கானே. நகையும் காப்பாத்தணும் மனுஷனையும் காப்பாத்தணுமில்ல, என்னை என்ன பண்ண சொல்றீங்க? இல்லைன்னா தர்மகர்த்தா நீங்க உங்க பேரும் கெட்டு போயிடுமில்ல. அதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு காப்பாற்றி கூட்டியாந்தாங்கிறாங்க Shanmugam. Oh very good very good, இப்படி தான்ல இருக்கணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சார் இவன் என் வீட்டுக்காரியோட அண்ணன் பையன், என் இடத்துல தான் மளிகை கடை வச்சிருக்கான், எல்லாம் என்னோட ட்ரைனிங் தான் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அங்க கிரீடத்தையே காப்பாத்திட்டான் பாருங்க. ஆமா சார், உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் மழையே பெய்யுதுன்னு சொல்றாங்க டிஎஸ்பி. அதுக்கு சிரிப்பும் சந்தோஷத்தோட நிற்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சாரி
என்ன நடந்தது சொல்லுங்கன்னு மலேசியாக்காரரை கேட்கும்போது, சார் நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்த அந்த இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் தான் காரை ஓட்டிட்டு வந்தாங்க, அவங்க போன பாதை தப்பா இருந்தது சார். அயோக்கிய ராஸ்கல், அந்த இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிள் எங்கேன்னு கேட்கும்போது சண்முகம் பதில் சொல்றாங்க, அந்த கான்ஸ்டபிள் எங்கேயோ தப்பிச்சு ஓடிட்டான், அந்த இன்ஸ்பெக்டரை மட்டும் நான் அப்படியே அழகா தூக்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க. வண்டியில தான் இருக்காரு, இதோ இப்ப காட்டுற அப்படின்னு சொல்லி சண்முகம் வண்டியில இருந்த இன்ஸ்பெக்டரை இழுத்துக்கிட்டு வராங்க.
சேதம்
நம்ம இல்லாம தூக்கிட்டு வந்திருக்கான், அப்படியே அள்ளிக்கிட்டு போங்கன்னு சொல்லவும் 4 கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டரை இழுத்துக்கிட்டு போறாங்க. சார் நல்லா பிடிச்சி இழுத்துக்கிட்டு போங்க, உங்க ஆளுன்னு சொல்லிக்கிது விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க முன்னாடி கூட்டிட்டு போறாங்க டிஎஸ்பி. அடத்தும் கேவலமான பிரிவு, என்ன வேலையா பார்த்திருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, போலீஸ்காரனா இருந்துக்கிட்டு கொலை பண்ணி கொள்ளையடிக்க பார்த்திருக்கியே சார், இவனை அப்படியே கொண்டு போய் தூக்கில் போடுங்க சார்னு ஒருத்தர் சொல்றாங்க.
என்ன
இவனை எங்ககிட்ட விடுங்க சார், நாங்க அடிச்சு கொண்டு போடுறோங்கிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் சுத்தி நின்று ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்றாங்க. கேவலப்பட்டு விருமன் அசிங்கப்பட்டு நிற்கிறாரு.
சார்
இவனை எல்லாம் விட்டுறாதீங்க சார், இவனுக்கு இங்கேயே எங்க கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கணுங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க, காக்கி சட்டியை போட்டுக்கிட்டு இவனெல்லாம் பாதுகாப்பு துறையில வேற இருக்கானவன், அடிச்சு கொல்லணும் சார் இவனை. இப்படி வாய்க்கு வந்தபடி ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. சார் யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். இவங்க 2 பேர்த்துக்கிட்டுமே ஸ்டேட்மெண்ட் வாங்கி ரெக்கார்டு பண்ணிக்கோங்க. இவங்க 2 பேர்த்து பேர்லையும் உடனே எஃப்ஐஆர் போடணும். கூட போன அந்த கான்ஸ்டபிள் இந்த இன்ஸ்பெக்டர் 2 பேர்த்து பேர்லையும் எஃப்ஐஆர் போட்டு கேஸை போட்டு தள்ளுங்க. கொள்ளை முயற்சி, கொலை முயற்சி, 10 டிகிரி மாடர்னு போட்டால் ஜாமீனே இவங்களுக்கு காலத்துக்கும் கிடைக்கக்கூடாது, ஆயுஸ்க்கும் உள்ளேயே கிடக்கட்டுங்கிறாங்க டிஎஸ்பி.
சாரி
சண்முகம் விருமன் வச்சிருந்த துப்பாக்கியை எடுத்து இந்த துப்பாக்கியால தான் அவங்கள சுட பார்த்தாங்க, இந்தாங்க ஐயான்னு சண்முகம் டிஎஸ்பி கிட்ட அந்த துப்பாக்கியை கொடுக்கறதுக்குள்ளே விருமன் ஓடி போய் அந்த துப்பாக்கியை பிடுங்கிடுறாங்க. துப்பாக்கியை கையில வச்சுக்கிட்டு யாராவது கிட்ட வந்தீங்கன்னா சுட்டுடுவேன், அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்னு சொல்லிக்கிட்டே விருமன் மற்றவங்க மத்தியில அந்த துப்பாக்கியை அப்படி காட்டி பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைய எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த கண்ணை புடுங்குங்கன்னு டிஎஸ்பி சொல்லவும் சொல்லி வாய் மூடாதுக்கு முன்னாடி அந்த துப்பாக்கியை தன் நெத்திக்கு நேராக வச்சுக்கிறாங்க. விருமன் தனக்கு தானே தன் நெத்தியில வச்சுக்கிட்டு சுட்டுக்கிற மாதிரி அப்படி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. டே விருமா, துப்பாக்கி எடுத்துட்டு சுற்றுறாதா சுற்றுறாதேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விருமன் தன் நெத்தியில வச்சு அப்படியே ஷூட் பண்ணி செத்துறாங்க.
அங்க
இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. விருமன் அப்படியே இறந்து கிடக்கிறத வைஜெயந்திக்கு தகவல் சொன்னதும் வைஜெயந்தி பறந்து அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து கண்ணீர் விட்டு கதறாங்க. சாமி நகை திருடுன்னு நினைச்சனுக்கு இதுதான் தண்டனைன்னு ஊர் மக்கள் பேசிட்டு போறாங்க. வைஜெயந்தி தப்பா உணராம இதுக்கு காரணமான அந்த சண்முகத்தை என்னைக்கு இருந்தாலும் பழி வாங்குவேங்கிற சவாலில் விட்டுட்டு போறாங்க.
திரும்ப
வந்து சண்முகத்தை பழி வாங்குறதுக்காகவே வந்திருக்காங்க வைஜெயந்தி. ஆளை வெட்ட மாட்டா பாட்டுக்கு ஆட்டை வெட்டின கதையா சண்முகத்தை எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்க முடியாம சண்முகத்தோட அப்பா வைகுண்டத்துக்கிட்ட மோதி இருக்காங்க வைஜெயந்தி.
சன் நடந்த
கதைகள் அத்தனையும் குரு கிட்ட சொல்லிட்டு வராங்க. குருவும் ஐயோ அப்படின்னு பரிதாபப்படுற மாதிரி நடிக்கிறாரே தவிர அதுல நியாயம் இல்லையே, சாமி நகையை திருடினா சும்மா விடுவாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க குரு.
சாமி ஆனாலும்
ஆனாலும் வைஜெயந்தி தம் பக்கம் தான் நியாயம் இருக்கிற மாதிரி இந்த வைகுண்டத்துக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும் ஆமா ஸ்டேஷன்ல யார் இருக்கா, நம்ம பிரசாந்த் தான் இருக்கானாங்கிறாங்க. ஆமா மேடம் அவன் தான் இருக்காங்கிறாங்க. சரி வைகுண்டத்தை காணாத இடத்துக்கு கொண்டு போய் அவனை கொன்னு போட்டுருங்க, அவனே தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி தூக்குல தொங்க விட்டுருங்க, நான் சொன்னது விடியற்குள்ளையா நடக்கணும்னு வைஜெயந்தி ஆர்டர் போடுறாங்க. குருவும் சரி மேடம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை அடைச்சு வச்சிருக்கிற இடத்துக்கு போறாங்க. வைகுண்டத்துக்கு மறுபடியும் போதை பொருள் மாதிரி எதையோ வாயில ஊற்றி விடுறாங்க. வைகுண்டம் டே என்னை ஏன்டா இந்த சித்திரவதை பண்றீங்க, என்னை விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு கெஞ்சுறாங்க.
யோ
விடுறதுக்கா நாங்க உன்னை கூட்டிட்டு வந்தோம், உன்னைய கொன்னு போடுறதுக்காக எங்க மேடம் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஆர்டர் நாங்க செஞ்சே ஆகணும், இன்னைக்கு நீ செத்த அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை தர தரன்னு இழுத்துக்கிட்டு வராங்க. அப்பதான் சண்முகமும் வீட்டுக்கு ஆஞ்சு ஓஞ்சு போயிருக்காங்க. பரணியும் வராங்க. இவ்வளவு தூரம் விளம்பரம் பண்ணியாச்சு, ஆனா மாமா எங்க இருக்காருன்னே தெரியலையேன்னு பரணி கவலைப்படுறாங்க. அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது கனியும் அவங்க அம்மா போட்டோக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, அம்மா அப்பா எங்க இருந்தாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்துரு, அப்பானா எங்களுக்கு உசுறு, இன்னைக்கு அப்பாவோட ஆதரவும் இல்லைன்னா நாங்க அனாதை ஆயிடுவோம், தயவு செய்து அம்மா எங்க இருந்தாலும் எங்களுக்கு காட்டி கூடமான்னு கனி அழுதுட்டு இருக்கும்போது கனியோட உடலுக்குள்ள அப்படியே சூடாமணி புகுந்து அவங்க குரல்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துதான் அங்கிருந்த எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என் மாமாவுக்கு ஆபத்து, அதாவது உங்க அப்பாவுக்கு ஆபத்து, சீக்கிரம் போய் காப்பாத்து, இந்த திசையில 4 பேர் கையில சிக்கியிருக்காரு, தூரத்துல தவிச்சு நிக்கிறாரு, போ சண்முகம்னு சொல்லதும் சண்முகம் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க.
இத்தனை அடி
அண்ணே அம்மா குரல்ல கனி சொல்றானே, உனக்கு காதுல விழுந்ததா இல்லையேங்கிறாங்க வீரா. ஏய் சண்முகம், அன்னைக்கு ரத்னா காணாத போதும் இப்படித்தானே கனி சொன்னா, கரெக்டா இருந்துச்சுல்ல, அதே மாதிரி இப்பவும் சொல்றாடா, அவ என்ன திசையை நோக்கி போக சொன்னாலோ அந்த திசையில் போ, நிச்சயமா மாமா கண்டிப்பா இருப்பாருன்னு சொல்றாங்க பரணி.
சண்முகமும்
அதே திசையை நோக்கி போறாங்க. அங்க போய் பார்த்தா 4 ரபடிங்க வைகுண்டத்தை அடி அடின்னு அடிக்கிறாங்க.
அடிச்சு தூக்குல வைகுண்டத்தை
வாயில மருந்தை ஊத்தி அப்பதான் தொங்க விடுறதுக்கு கயித்தை கட்டி விட்டுருக்காங்க. தூக்கி அந்த கவுத்துல தொங்க விடுற நேரம் பார்த்து கரெக்டா சண்முகம் போனதும் அந்த ரபடிங்களை அடிச்சு விசிற கலப்பி தூர விசிறாங்க. ரபடிங்களோ ஐயோ அம்மானு அடியை வாங்கிக்கிட்டு அலறிக்கிட்டு இருக்காங்க. வைகுண்டத்தை ஒரு வழியா சண்முகம் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. சண்முகம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்தது ஏது நடந்தது யார் உன்னை கடத்தினா ஏதாவது தெரியுமான்னு விசாரிக்கிறாங்க.
அந்த
விசாரிப்புல தான் வைஜெயந்தியும் மாட்டுறாங்க.
வைகுண்டத்துக்கு
தெரிஞ்ச தகவல் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் சண்முகத்துக்கும் பரணிக்கும் வைஜெயந்தி மேல நல்லாவே சந்தேகம் பிடிக்குது. சந்தேகம் எவ்வளவு தூரம் சூடு பிடிக்குது, வைஜெயந்தி எப்படியெல்லாம் மாட்ட போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.